இந்த பனை ஓலை பைகள்தான் இன்னும் சில காலத்தில் இங்கு ஒரு அலையாத்தி காட்டையே உருவாக்கப் போகின்றன. தஞ்சாவூரில் கடல் வளத்தை மீட்டெடுக்க மாங்குரோவ் எனப்படும் அலையாத்தி காடுகளை மீண்டும் உருவாக்கும் பணியில் உள்ளூர் மீனவர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். பிளாஸ்டிக்கால் வளமிழந்த மண்ணை மேலும் சீரழிக்காமல் பனை ஓலை பைகளில் அலையாத்தி நாற்றை வளர்த்து அவற்றை கடற்கரையில் நட்டு மீனவர்கள் வளர்த்து வருகின்றனர்.
1 லட்சம் பிளான்ட் பண்ணோன்னா கிட்டத்தட்ட 1 லட்சம் பிளாஸ்டிக் பேக் தூக்கி போடுறதுக்கு ஈக்குவல். அப்போ செய்யறது வந்து கன்சர்வேஷனா இல்லை வந்து நம்மளே வந்து பிளாஸ்டிக்கை தூக்கி போடுறோமா அப்படிங்கிறது தான் இதில் கொஷின்.
இவர்தான் கடல் உயிரியலாளர் முனைவர் பாலாஜி வேதராஜன். ஓம்கார் என்று பிரபலமாக அறியப்படும் கடல் பாதுகாப்பு மற்றும் ஆராய்ச்சிக்கான தன்னார்வல அமைப்பின் நிறுவனராக இருந்து வருகிறார். இந்தியாவின் தென்கிழக்கு கடற்கரைக்கும் இலங்கைக்கும் இடையில் அமைந்துள்ள பாக் வளைகுடாவின் சுற்றுச்சூழல் அமைப்பை பாதுகாப்பதில் இவரது குழு செயல்பட்டு வருகிறது.
டெவலப்மெண்ட் எங்கெங்கே அதிகமாக இருக்கோ, கோஸ்டல் ஜோனில் எங்கெங்கே ஹியூமன் செட்டில்மெண்ட்ஸ் இன்க்ரீஸ் ஆகுதோ, எங்கெங்கே தொழிற்சாலைகள் இதெல்லாம் எக்ஸ்பேண்ட் ஆகிட்டு இருக்கோ, அந்தந்த ஏரியாவிலெல்லாம் மேங்க்ரோவ்ஸ் நேச்சுரலாக இருந்த மேங்க்ரோவ்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வேனிஷ் ஆகிட்டு இருக்குது. It is also vulnerable to sea level rise and coastal disaster. அது ஒரு த்ரெட்டை நம்ம சொல்ல முடியும். கிளைமேட் சேஞ்ச் ரிலேட்டடு இஷ்யூஸ் இருக்கிறது சொல்ல முடியும்.
கோடைக்காலம் முடிந்து பருவமழை தொடங்குவதற்கு முன் அலையாத்தி நாற்றுகளை நடுவதற்கான தளம் மற்றும் சாகுபடி செய்யும் முறையை தீர்மானிப்பதுதான் இந்த திட்டத்தின் முதல் படியாகும். தற்போது இந்த நிலப்பரப்பில் ஏற்படும் மாற்றங்களை இந்த பகுதியில் உள்ள அனைவரும் அறிந்திருப்பதை உறுதி செய்ய ஓம்கார் குழு மாநில வனத்துறை மற்றும் அருகிலுள்ள மீனவர்களுடன் இணைந்து பணியாற்றுகிறது.
அப்போ இது சம்மந்தமாக எக்ஸ்பிளைன் பண்ணி பல மீட்டிங்ஸ் நடந்து அவங்களுக்கு நிறைய அவேர்னஸ் கொடுத்து, இந்த கிளைமேட் சேஞ்சு முன்ன மாதிரி இல்லை, சைக்ளோன் இன்டென்சிட்டியும் அதிகமாக இருக்குது. இப்போ வந்து கண்டினியூஸாக நமக்கே பாருங்கள், வர்தா, தானே, கஜா கண்டினியூஸாக வந்துக்கிட்டே இருக்குது. அப்போ சொல்லும் போது அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க.
திட்டத்தின் இரண்டாவது கட்டத்தில் ஓம்கார் அமைப்பின் கள ஒருங்கிணைப்பாளர் அலையாத்தி நாற்றுகளை வளர்க்கும் பணியில் முக்கிய பங்கு வகிக்கும் உள்ளூர் மக்களை வீடு வீடாக சென்று நேரடியாக சந்திப்பார். ஏனெனில் இந்த உள்ளூர் வாசிகள்தான் நர்சரிகளில் அலையாத்தி நாற்றுகளை வளர்க்க பயன்படும் மக்கும் பைகளை பனை ஓலைகளிலிருந்து தயாரிப்பவர்கள். தற்போது 12 உள்ளூர் குடும்பங்கள் இந்த பைகளை தயாரிக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். ஒரு பனை ஓலை பைக்கு 15 ரூபாய் வரை அவர்கள் சம்பாதிக்கிறார்கள். ஓம்கார் அமைப்பு இந்த திட்டத்தின் வாயிலாக கடல் வளத்தை பாதுகாப்பதோடு பிராந்தியத்தின் பனை பொருளாதாரமும் தொடர்ந்து வளர்ச்சியடைவதையும் உறுதி செய்கிறது. இந்த ஆண்டு மட்டும் அலையாத்தி நாற்றுகளை வளர்ப்பதற்காக ஏறக்குறைய 3000த்திற்கும் மேற்பட்ட பனை ஓலை பைகளை இந்த அமைப்பினர் வாங்கியுள்ளனர். டெல்டா பகுதியிலிருந்து எடுக்கப்பட்ட களிமண் நிரப்பப்பட்டு பருவமழை தொடங்கும் நேரத்தில் இந்த பனை ஓலை பைகள் தயாராக இருக்க வேண்டும். பிறகு அடிக்கடி நீரில் மூழ்கும் அதிக அலைகள் வரும் இடங்களில் அமைந்துள்ள நர்சரிகளுக்கு இவை கொண்டு செல்லப்படுகின்றன. இங்குதான் விதைகள் விதைக்கப்பட்டு பருவமழையில் வளரவிடப்படுகிறது.
பருவமழை முடிவதற்குள் இந்த விதைகள் நடவு செய்வதற்கு ஏதுவான நாற்றுகளாக வளர்ந்திருக்கும். இவை ஒரு படகில் ஏற்றப்பட்டு அருகிலுள்ள அதிராம்பட்டின கடற்கரையில் 20 ஹெக்டேரில் நடவுக்கு தயாராக உள்ள பகுதிக்கு கொண்டு செல்லப்படுகின்றன. ஓம்காருடன் இணைந்து பணியாற்றும் உள்ளூர் மீனவர்கள் நடவு செய்வதற்கு ஏற்ற வகையில் இந்த பகுதியை ஏற்கனவே தயார் செய்து வைத்துள்ளனர். காலப்போக்கில் அலையாத்தி காடுகள் அழிந்ததில் இந்த பகுதி உவர்நிலமாக மாறி தரிசாகி கிடந்தது. இப்போது மீண்டும் மீனவர்கள் மீன் முள் வடிவில் கால்வாய்களை வெட்டி நாற்றுக்கள் வளர்வதற்கு ஏதுவாக தண்ணீரை இந்த பகுதிக்கு திருப்பி விட்டுள்ளனர். இதுவரை இந்திய மதிப்பில் சுமார் 20 லட்சம் ரூபாய் இந்த திட்டத்திற்காக செலவிடப்பட்டுள்ளது. ஆண்டுக்கு சுமார் 15,000 அலையாத்தி நாற்றுக்கள் நடப்பட்டு வருகின்றன. பனை ஓலை பைகளை பயன்படுத்தி அலையாத்தி காடுகளை மீட்டெடுக்கும் இந்த திட்டத்தின் வாயிலாக குறைந்தபட்சம் உள்ளூர் பொருளாதாரம் உயர்வதோடு மட்டுமின்றி இங்குள்ள கடற்பகுதியின் இயற்கை வளத்தையும் பாதுகாக்க முடிகிறது.